இப்ப Nagendra Bharathi அவருடைய கவிதை பத்து கவிதை வாசிக்கும்படி கேட்டுக்கிறேன்.
நன்றி அழகியசிங்கர். வணக்கம் நண்பர்களே. முதல் கவிதை, முடியாத வேண்டுதல். கண்மாய்க்கரை மேட்டிலே கருத்த முனுசாமிக்கு தேங்காய் உடைக்கணும். ஊர்கோயில் சனீஸ்வரனுக்கு மாசம் பூரா சனிக்கிழமை எண்ணெய் விளக்கு போடணும். குலதெய்வம் கோயிலுக்கு அந்த வருஷம் வயித்துல மாவிளக்கு வைக்கணும். சிறுசுகளின் நோய் நொடிக்கு ஒவ்வொரு கோயிலிலும் வேண்டுதலை முடிச்சிட்டா பாடையில ஏத்து முன்ன அவுத்த பச்சை சேலையில முடிஞ்சு வச்ச ஒரு ரூபா எந்த சாமிக்கு எந்த புள்ளைக்காக சொல்லாம போய் சேர்ந்தா சுடுகாட்டுக்கு பெரியாய். ரெண்டாவது கவிதை, கருக்காத மேகம். இந்த வருஷமும் தவறாமல் வருகை தந்த கூடைக்கடா கொக்கெல்லாம் தேடி பார்த்தாலும் பச்சை பயிராக ஒன்னுத்தையும் காணோம். உள்ளூரில் கஷ்டப்படும் உழவன் வயிற்றையே மதிக்காத மேகமெல்லாம் கருப்பாக மாறாது ஊரு விட்டு ஊரு வந்த பறவையின் பசிக்காக. மூன்றாவது கவிதை, பசி அறிந்தவன். பத்து மணி ஆனாலே ரோட்டோரம் வந்து நிற்கும். அவனை பார்த்ததுமே வாழை ஆட்டிக்கிட்டு பாஞ்சு வருவதெல்லாம் பசியோட விளையாட்டு. மிச்ச காசுல வாங்கின ரொட்டியின பிச்சு போடுறதுல பிச்சைக்காரனுக்கு சந்தோஷம். நான்காவது கவிதை, வீட்டு திண்ணை. பசுஞ்சாணி பூசிவிட்டு மண்ணை மெழுகிவிட்டு வீட்டோர திண்ணைக்கு கோலமும் போட்டு வச்சா. ஊருக்கு விருந்தாளி வந்தாக்க உட்கார்ந்து ஆசுவாசம் செய்யறதுக்கு, அரட்டை அடிக்கிறதுக்கு. சாராய வாசனையோடு சீட்டுக்கட்டோடு சாயந்தரம் வந்தாங்க அசலூரு பெருசுகள். மறுநாள் திண்ணை வெறும் மண் திண்ணை. ஐந்தாவது கவிதை, தொலைந்து போனவை. அடுப்பு சுவற்றில் சமையல் புகையின் கருப்பு கோலம். மரக்கதவில் கீறி செதுக்கிய மனித உருவம். மாடப்பிறையில் சிந்தி கிடந்த சித்தநாதன் விபூதி. திண்ணை சிமெண்டை தேய்த்து கிடந்த கோரைப்பாய்கள். கோடி ரூபாய்க்கு விற்ற வீட்டோடு தொலைந்து போயின. ஆறாவது கவிதை, கத்தாழை முள். காட்டு கத்தாழையை சாட்சியாய் வைத்து கீறிய பெயர் காட்டி காதல் என்றேன் நான். வடிந்த பால் காட்டி கண்ணீர் என்றாய் நீ. செடிக்கும் வலிக்கும் செய்தியும் புரிந்தது, உனக்குள் இருக்கும் மென்மையும் புரிந்தது. மனதிற்குள் கத்தாழை முள்ளாய் குத்தியது.
ஏழாவது கவிதை ஒத்தை பனைமரம். கள்ளு இறக்கிய காலத்தில் காத்து கிடந்தவர் பல பேர். கதிர் அறுத்த காலத்தில் கஞ்சி குடித்தவர் பல பேர். காஞ்சு போன காலத்தில் மட்டை உரித்தவர் பல பேர். உறிஞ்சு விழும் சட்டத்தில் முதுகு சொரிந்தவர் சில பேர். கூட இருந்த பனையெல்லாம் விறகாகவும் வீடாகவும். ரோடு தெரிகிறது, பஸ் சப்தம் கேட்கிறது, பஸ்ஸுக்குள் ஒரு பையன் கையசைப்பது தெரிகிறது. இந்த ஒத்தை பனைமரம் இன்னும் எத்தனை நாளைக்கு? ஒன்பதாவது கவிதை ஒற்றை செருப்பு. கலவர அவசரத்தில் கழன்று விழுந்ததா? ஓடும் பஸ்ஸில் உதறி விழுந்ததா? வேண்டாம் என்று விட்டு எறிந்ததா? கொஞ்ச தூரத்தில் ஜோடி கிடைக்குமென எடுத்து போகிறான் ஏழை ஒருவன். நம்பிக்கை. வண்ண பூக்களெல்லாம் வாசம் வீசுவதில்லை. வாசம் வீசும் பூவிலும் விஷத்தின் தன்மை உண்டு. புறத்தில் சிரிப்பவரெல்லாம் அகத்தில் மகிழ்பவர் அல்லர். ஆராய்ந்து நம்பிக்கை வைத்தால் அடிகள் செருக்குவதில்லை. நம்பி கெட்டவரும் உண்டு, நம்பாமல் கெட்டவரும் உண்டு. பத்தாவது கவிதை கொலு பொம்மை. நிற்கும் பொம்மைகளிடம் கதைகள் இருக்கின்றன. படுக்க வைக்கப்படும் போது அவை பகிர்ந்து கொள்ளப்படும். மண்ணாக இருந்த காலத்தின் மகிழ்ச்சி கதைகள் கேட்கும் அம்மாவுக்கும் கண்கள் கசியும். மணமான காலத்திற்கு முன்பிருந்த நிலை நினைத்து. நன்றி. சிங்கர். இது பிரமிள் அவர்களுடைய கவிதை மண்டபம். உடலம் துணுக்குற மண்டபச் சுவர்கள் அதிர்ந்து திசையொன்று திறக்கிறது. கதவில் ஜன்னலில் கற்கள் இலை விரித்து வழியை மூட தரையில் பாதத்தின் ஸ்பர்ஷம் மறைந்தது. மேல்கீழாய் மண்டபத்தரையில் எல்லையற்று விழித்தது ஆகாயம். கீழே எட்டாத தூரத்தில் நட்சத்திரங்கள். எல்லையின்மையின் அசவற்ற சிறகுகளில் வைரத் தூசிகளாய் கோடானு கோடி பெருவடிவச் சூரியர்கள். மண்டபத்தின் கீழ் மேல் தரைக்கூரை எதிரொலிக்க நகைத்தது ஓர் பெண் குரல். தூரங்கள் கலைந்து முத்தங்களாகி மொய்த்தன. அணுகி அலைந்த சிரிப்பின் களீர் ஒளி தீண்டி சுவர்கள் பதறின. பார்வைக்கு பின்புறமே பிரசன்னமாகி நான் திரும்ப எந்தன் விழி வளைவின் மறுபுறத்திற்கு ஓடி நினைவின் பின் பதுங்கி பரிகசிக்கும் பெண் சிரிப்பு. சுற்றி திரும்பினேன். மண்டபம் திரும்பிற்று. அந்தரத்தை மிதந்த என் பாதங்களின் கீழ் நட்சத்திர ராசிகள் திரும்பின. முனகி திரும்பிற்று மூளை திகிரி. உள்ளறையின் உள்ளிருக்கும் கருவறையாய் எங்கோ மீண்டும் சிரித்தது அவள் குரல்.
குரலின் துகில் களைந்து இளமைக்கு தசையணிந்து அவள் உருவை தழுவ கிளர்ந்து வெறும் வெளியை அடைந்தேன். அவள் மீண்டும் குரலாகவே சிரித்தாள். தேடித் தணிந்த நான் யார் நீ என்றேன். நீ முளைத்த நாளன்றே முளைத்துன் முகத்திசைக்கு எதிர்த்திசை நோக்கி விழித்திருப்பவள் என்றாள். நாள் மணி வினாடிகள் திக்கற்று சிதறிய கணமொன்றில் நீ குனிந்து நடுங்கும் பளிங்கில் உன் முகம் தேடிய வேளை ஜலத்தின் கதவுகள் அலையோடி திறக்க குளத்தின் கருக்கிருட்டில் நகைத்த கடல் நான் என்றாள். நாற்றிசையும் மேல் கீழும் நடுநோக்கி ஓடிவர நரம்பு கயிறுகளில் நான் பின்னும் திசைவலையின் நடுவே கொலுவிருந்து உன்னை விழுங்க காத்திருக்கும் புலி சிலந்தி நான். என்னை யாரென்றா கேட்கின்றாய் ஈயே எனச் சிரித்தாள். மண்டபமெங்கும் அவள் குரலின் ஒளியோசை சுவரை செதுக்க உருப்பெற்று நின்றன. துகிலை தளர்த்தி உடலை நெளித்தன்னை மருவ அழைக்கும் பெண்மை பிரதிகள். அவள் சிரிப்பின் நடையில் விளைந்த சிலை வடிவச் சுவடுகள் தாபம் மீறும் என்மேல் தாரகை கருணைகள் தனித்தனி கதிர் வீச கை விரித்தபடி விளைந்து மண்டபச் சுவரெங்கும் என் நிழல்கள் அடர்ந்து சிலைகளை புணர்ந்தன. மீந்து மேலும் மேலும் என்றெரிந்து தீ கருக்க சுவரெங்கும் நிழல்கள் கீறி விரிசல்களாயிற்று. ஊடே பிளந்தது அகாதம். சிலைகள் விரூபித்து வெண்கல கழுகுகளாயின. என்னை சுற்றிட்டு கூக்குரல்களின் சப்த வியூகம். குரல்களை கூட்டி குவித்து உருமிற்று அவள் குரலை கிழித்து விளைந்த குரலன்று வியூகத்துக்குள் வியூகம் கூடி குரல்களுக்குள் குரல்கள் பொழிந்து திரைமுகம் உறைந்து ஜலத்தின் அலையாட பளிங்கி பிறந்தது பிரதிபலித்தது அங்கே. நானோ அவளோ அற்று உருவம் இருந்தாற்போல் ஏய்த்து உருமீறி திசை கலங்கி புலனொடுங்க குரலற்று உருமும் பெயரற்ற மிருகம். அதன் இல்லா முகத்தில் மௌனம், வெற்று வெளியில் ஒளியின் பிளம் ஊடுருவிற்று என்னை பயங்கரம். அக்கணம் பளிங்கின் குளிரினுள் ஒரு உள்குளிர் பெருகி தணலாயிற்று. எரிந்தது ஏதோ ஒரு பிணம். என் குரல் உருமி உயிராயிற்று. நன்றி.